இந்த எண்ணெயை தினமும் நீங்கள் தலைக்கு தடவிட்டு வந்தீங்கன்னா உங்கள் தலைமுடி கொத்து கொத்தா கொட்டுறது நின்றுடும். தலைமுடி நீளமாகவும் அடர்த்தியாகவும் கருமையாகவும் வளரும். ஒரு பவுலை எடுத்துக்கிறேன். அதில் நாலு ஸ்பூன் தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்கிறேன். இது கூட ரெண்டு ஸ்பூன் விளக்கெண்ணெயையும் எடுத்து கலந்துக்கிறேன். இப்போ நான் மூணு விட்டமின் இ டேப்லெட்டை எடுத்து அதோட மேல் பகுதியை நறுக்கிட்டு அதில் உள்ள திரவத்தை மட்டும் இதில் சேர்த்துக்கிறேன். இதை எல்லாத்தையும் நல்லா கலக்கிக்கிங்க. அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் இந்த பவுல் மூழ்கிற அளவுக்கு தண்ணியை விட்டு சூடாக்கணும். தண்ணி நல்லா சூடான உடனே இந்த எண்ணெயை நடுவில் வச்சு சூடுபடுத்தணும். மிதமான சூட்டில் இதை எடுத்துருங்க. இரவு தூங்க போகிறப்ப தலையோட முடியோட வேர்க்கால்களில் நல்லா படுற மாதிரி தடவி மசாஜ் செய்யுங்க. காலையில் ஷாம்பு போட்டு குளிச்சிடலாம். இந்த எண்ணெயை தினமும் தலைக்கு தேய்ச்சிக்கிற எண்ணெய்க்கு பதிலாகவும் பயன்படுத்தலாம். ஒரே ஒரு தடவை சூடு செஞ்சால் போதும். இது மாதிரியான இயற்கையான முறையை பின்பற்றும் போது தொடர்ந்து பயன்படுத்தினாதான் அதற்கான பலன் நமக்கு கிடைக்கும்.